JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். நான் பொதுவாக எந்த படத்தையும் நான் விமர்சனம் பண்றதில்ல. ஆனா இன்னைக்கு GAME CHANGER இந்த தெலுங்கு படத்தை பத்தி தான் நம்ம இப்ப விமர்சனம் பண்ண போறோம். படம் மிக அருமையான படங்க. நான் இந்த படத்தை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் பார்த்தேன். ஏன்னா அது ரிலீஸ் ஆகி 2 நாள் இருந்தா கூட எல்லா விமர்சனத்துல படம் ரொம்ப மோசம், டப்பா, ஃபெயிலியர், சங்கர் வேஸ்ட்டு, பணம் 500 கோடி ரூபாய் செலவுல வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு விமர்சனத்தை படிச்சு பார்த்தேன். அப்படி என்னதான்டா அந்த படத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மிக மிக அருமையான படம். இந்த சூழ்நிலையில இந்த நாட்டு மக்களுக்கு இந்த அரசியல்வாதிகள் எவ்வளவு ஊழல் பண்றாங்க, என்ன நடக்குது எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல, எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருக்கிறாரு டைரக்டர் சங்கர். அவருக்கு வாழ்த்து. இந்த படத்துக்கு நாங்க 100க்கு 100 மார்க் கொடுக்கிறோம். பொழுதுபோக்குக்கு பொழுதுபோக்கு, டான்ஸுக்கு டான்ஸு, நடிப்புக்கு நடிப்பு. சங்கர்னாலே பிரம்மாண்டம் தான், பிரம்மாண்டத்துக்கு பிரம்மாண்டம். இந்த படம் விஜய் படம் வந்துச்சு இல்லையா, சர்க்கார்னு ஒரு படம், அதை விட மிக அருமையான ஒரு அரசியல் படம். இந்த படத்தோட ஹீரோ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நம்ம சிரஞ்சீவி இருக்கிறார் இல்லையா, நடிகர் சிரஞ்சீவி, அவருடைய பையன் ராம் சரண் நடிச்சுதான் இந்த படம். மிக அருமையான நடிப்பு, மிக பிரம்மாண்டம், மிக அற்புதமான ஒரு அரசியல் படம். போரே அடிக்கல, அழகா நிம்மதியா சூப்பரா நல்லா போகுது படம். கடைசி வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பார்த்தேன், கொடுக்கிற காசுக்கு மதிப்பான படம். இந்த படம் நல்லா இல்லைன்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை தயவு செய்து யாரும் காதுல வாங்காதீங்க. இந்த படத்தை போய் பாருங்க. நாட்டில் என்ன நடக்குது, எப்படி அரசியல்வாதியை பதவிக்காக கொள்றாங்க, எப்படி மக்களை ஏமாத்துறாங்க, எல்லாத்தையும் தெளிவா போட்டிருக்கிறாங்க. இப்ப இந்த படத்தோட கதை என்னன்னா, அப்பா ராம்சரண் நேர்மையான திக்கு வாய்க்காரு. அவரு மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு வராரு. அவரை அரசியல் ஈடுபடுத்தணும்னு அவருக்குடைய நண்பர்கள் வற்புறுத்துறாங்க. பணம் செலவு பண்ற மாதிரி இருந்தா நான் அரசியல நிக்க மாட்டேன், கட்சி ஆரம்பிக்க மாட்டேன், பணம் செலவு பண்ணாமல் நேர்மையா செயல்படணும்னு நினைக்கிறாரு. ராம் சரண் மாதிரியே இருக்கிற அவங்க அப்பா. அவங்க அப்பா நேர்மையானவர். அந்த கட்சிக்கு அந்த ஊர்ல எல்லா ஊர்லயும் அவருக்கு நல்ல மதிப்பு. அந்த ஊர்ல மலையை உடைச்சு டங்ஷன் எடுக்கிறேன்னு பண்றாங்க. இதே மாதிரி அங்க பண்றாங்க. மலையை உடைச்சு நாங்க கனிம வளங்களை எடுக்கிறோம்னா அதை அவர் எதிர்க்கிறாரு. பயங்கர போராட்டம் நடத்தி அதை ஸ்டாப் பண்ண வச்சிடுறாரு. இதனால மக்களுக்கு செல்வாக்கு அதிகமாகுது. அவரை கட்சி ஆரம்பிக்க வச்சா ஜெயிச்சிடலான்னு எல்லாரும் விரும்புறாங்க. ஆனா இவர் மாட்டேன்றாரு. அரசியல் ஒரு சாக்கடை, அங்க வந்தா நான் பணத்துக்காக எல்லார்ட்டையும் நான் கை ஏந்தணும் அப்படின்னு இருக்கிறாரு. ஆனா அவங்க நண்பர்கள் ஒரு 2 பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து அவர் எலெக்ஷன் நிக்க வைக்கிறாங்க. அவர் எலெக்ஷன் நிற்கும் போது அவருக்கு திக்குவாயின்றனால அவரால் சரியா பேச முடியல. அதனால நண்பர்ல ஒருத்தனை பேச சொல்றாரு. அவர் அருமையா பேசுறான். அதை பேசும்போது கேட்கும்போது ராம் சரண் அப்பா நீயே முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லிடுறாரு. மாபெரும் வெற்றி பெறக்கூடிய நேரம். இப்ப அந்த ஊர்ல இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற அந்த ஊர்ல இருக்கிற ஆந்திராவில் இருக்கிற தொழிலதிபர்கள் என்ன பண்றாங்க, வந்து பொட்டி பொட்டியா பணத்தை கொடுத்து நாங்க உங்களுக்கு எலெக்ஷனுக்கு பணம் தரோம், நீங்க நில்லுங்கன்றாங்க. அவர் அப்ப எனக்கு பணம்லாம் தேவையில்லை, நிக்க முடியாதுன்றாரு. அப்ப ராம்சரண் அப்ப நிக்க வைக்கிறாரியா முதலமைச்சர். அந்த 2 பேரும் மனம் மாறி திருட்டு பசங்களா மாறிடுறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ஆளும் கட்சியினர் வந்து ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபாய் கொடுக்குறாங்க, நம்ம ஒண்ணும் கொடுக்கலன்னா ஜெயிக்க முடியாது அப்படின்றாங்க. தொழிலதிபர்கிட்ட நம்ம பணம் வாங்காவோம் அப்படின்றாங்க. வாங்கலாம்னு சொன்ன உடனே இவர் வேணாம்னு சொல்லி கட்சி வேணாம் கிளைக்க போறேன்றாரு. உடனே இங்க என்ன பண்றாங்க தொழிலதிபர்கள், இந்த ராம்சரண் அப்பாவுடைய ஃப்ரெண்ட் இருக்கிறாங்க இல்லையா, இந்த திருட்டு பசங்க, அவங்ககிட்ட காசை கொடுத்து ராம்சரணையே கொன்னுடுறாங்க. அந்த அப்பா ராம்சரனுடைய பையன்தான் இந்த புள்ள ராம்சரண். இந்த கதை பிளாஷ்பேக்ல காட்டுறாங்க. முதல்ல காட்டும் போது இந்த புள்ள ராம்சரண் இருக்கிறார் இல்லையா, அவர் IAS ஆபீசரா வர்றாரு, கலெக்டர். அவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்றாரு, தீயவர்களை அடிச்சு நொறுக்கிறாரு. இந்த சமயத்துல ராம்சரண் அப்பாவை கொன்னுட்டு தொழிலதிபர்கிட்ட பணத்தை வாங்கி முதலமைச்சர் ஆனார் இல்லையா, அவருக்கு அவருடைய பையனே அவரை போட்டு தள்ள முயற்சி பண்றான், ஆஸ்பத்திரியில போட்டு தள்ளிடுறான். அந்த போட்டு தள்ளுறதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, ராம்சரனுடைய அம்மா அவங்க வந்து ஒரு மேடையில அரசியல் கட்சி தலைவர்கிட்ட வந்து நின்று, ஏன்டா இப்படி ஊழல் பண்ணி இந்த மாதிரி அக்கிரமம் பண்றீங்களே, இதனால மக்கள் பாதிக்கப்படுறாங்களேன்னு சொல்லும் பொழுது, இந்த ராம்சரனை கொலை பண்ணிட்டு இப்ப முதலமைச்சரா இருக்கிறார் இல்லையா, அவன் அப்ப திருந்தி கண்கலங்கி என்ன பண்றான், மன்னிப்பு கேட்கிறான். அந்த சமயத்துல தான் என்ன பண்றான், இப்ப தன் தவறை உணர்ந்து இனி நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய முடிவு எடுக்கிறான். ஆனா அப்ப உள்ள முதலமைச்சர் அவருடைய பையன்தான், அந்த கெட்ட முதலமைச்சருடைய பையன், இப்ப ஆளுங்கட்சி முதலமைச்சரோட பையன் தான் SJ Surya. அது ஒரு லூசு பையன், எப்ப பார்த்தாலும் வாழன்னு கத்திக்கிட்டே கிடப்பான். அவன் ஒரு அயோக்கியன். அவன் அப்ப வந்து தன் தவறை உணர்ந்து இந்த மாதிரி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொன்னோம்னா ஆஸ்பத்திரியிலேயே நெஞ்சிலேயே ஓங்கி குத்தி அவரை சாவடிச்சிடறான் அந்த கெட்ட முதலமைச்சரை. இப்ப என்ன கதைன்னு கேட்டீங்கன்னா, சாகுறதுக்கு முன்னாடி மேடையில வந்து அந்த ராம்சரண் அப்பா செத்து அவங்க அம்மா வந்து திட்டினாங்க இல்லையா, அப்ப அவர் கூட வந்தார் இல்லையா, ராம்சரண் மாதிரியே இருக்கவும் அவங்க அம்மாவை பார்க்கவும் இவர் தான் புள்ள, நாம செஞ்ச பாவத்துக்கு இந்த ராம்சரண் கலெக்டர் இருக்கிற ஒரு புள்ள, அவரு பெயரை முதலமைச்சர்னு சொல்லி வீடியோ போட்டுட்டு செத்து போயிடுறாரு வீடியோல சொல்லிட்டு. அதை நேர்மையுள்ள அவருக்கு அசிஸ்டண்டா இருக்கிற ஒரு மந்திரி என்ன பண்றாரு, அந்த வீடியோவை ரிலீஸ் பண்றாரு. இவன் எஸ்.ஏ. சூர்யா யாரு, இந்த கெட்ட முதலமைச்சரோட பையன், கெட்ட முதலமைச்சரோட பையன் சிஎம் ஆனவனு கனவு கண்டு அவங்க அப்பாவை கொண்டான் இல்லையா, அவனும் முதலமைச்சர் ஆக முடியல. இவங்க ரெண்டு பேருக்குள்ள பயங்கர சண்டை. இந்த சமயத்துல அந்த மேடையில வந்து அவங்க அப்பா இந்த கெட்ட முதலமைச்சர் திருந்ததற்கு முன்னாடி, சாகுறதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட மேடையில பொதுமக்கள் மேடையில் பேசும்போது அவங்க அம்மாவை பிடிச்சி தள்ளி விட்டுறான் எஸ் ஏ சூர்யா. அதை பார்த்து என்ன பண்றா, ராம் சரண் அடிச்சிடுறாரு எஸ் ஏ சூர்யாவை. அப்ப எஸ் ஏ சூர்யா மந்திரி மேலேயே கையை விஷயம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் பதியப்படுது. இப்ப இந்த செத்து போன கெட்ட முதலமைச்சர் அவர் ஒரு வீடியோல, என்னுடைய மகன் எஸ் ஏ சூர்யாவுக்கு இந்த முதலமைச்சர் ஆகும் தகுதி இல்லை, இந்த ராம் சரண் இவருக்கு இந்த கலெக்டருக்கு தான் முதலமைச்சர் ஆகக்கூடிய தகுதின்னு வீடியோ சொல்லிட்டு இவரையே முதலமைச்சர் ஆக்குங்கன்னு செத்துடுறாரு. எஸ் ஏ சூர்யா தான் அவங்க அப்பாவே கொன்றுறான் பதவிக்காக. இந்த சூழ்நிலையில சரண் முதலமைச்சர் ஆகும் பொழுது எஸ் ஏ சூர்யா என்ன பண்றா, தன்னை அடிச்ச கேஸு ஸ்டேஷன்ல இருக்கு, உண்மையில் எஃப்ஐஆர் இருக்கு, ஒரு குற்றவாளி முதலமைச்சர் ஆக முடியாது, நான் அந்த கேஸை வாபஸ் வாங்கணும்னா நீ எனக்கு முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுன்னு கேட்கிறான். அப்படியே முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுக்குறான். விட்டு கொடுத்தவொடனே அந்த கேஸையும் வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லி கலெக்டர் பதவியை விட்டு ரிசைன் பண்ண வைக்கும்பொழுது ராம்சரண் என்ன பண்றாரு, உயர் அதிகாரிகளை போய் பார்க்கிறாரு. அவங்க என்ன பண்றாங்க, சரி மீண்டும் நீங்க கலெக்டர் ஆகிறத விட உங்களை சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஆக்கிடுற, அதாவது இந்திய தலைமை தேர்தல் அதிகாரியா மாத்திடுறாங்க. அவர் என்ன பண்றாரு, எஸ் ஏ சூர்யா எலெக்ஷன் நிக்க முடியாதபடி அவன் பணம் வாங்கும் பொழுது எல்லாத்தையும் வந்து இடைஞ்சல் கொடுக்கிறாரு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு பணம் கொடுக்க போகும்போது ராம்சரண் என்ன சொல்றான்னா, நான் என்ன நினைச்சேனோ அதையே தான் சொல்றான். மக்களை பணம் கொடுத்து வாங்க பழகிட்டாங்க, இனி மக்கள் கிட்ட பணம் வாங்கன்னு சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு உடனே அப்படியான்னு சொல்லிட்டு முள்ள முள்ளால் எடுக்கணும்ட்டு 5000 ரூபாய் வாங்கின நேரத்துல 20,000 ரூபாய் கேளுங்க. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் என் பதிவுல நிறைய வாட்டி. 20,000 ரூபாய் கேளுங்கன்ன அவங்க கேட்கறாங்க, அது எப்படி 20,000 கேட்கறதுன்னு. நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஓட்டு போட்டீங்கன்னா அவன் 1,00,000 ரூபாய் கொள்ளையடிக்கிறான். நான் என்ன நினைச்சேனோ அதை அப்படியே இந்த படத்துல சொல்லியிருக்கிறாரு சங்கர். உங்ககிட்ட ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு ஆளுக்கு 2 லட்சம் கொள்ளையடிக்கிறானுங்க அப்படின்னு ராம்சரண் விளக்கணும்னு அப்படியான்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் 20,000 ரூபாய் கொடுத்தா தான் ஓட்டு போடுவோன்னு எஸ்.ஜே. சூர்யா கிட்ட சொன்னோம்னா அவன் எல்லா மக்களுக்கும் கண்டெய்னர்ல கத்த கத்தியா பணத்தை கொண்டு போய் ஒவ்வொரு மக்களுக்கும் 20,000 கொடுக்குறான். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். 2026 தேர்தலில் தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போது ஒவ்வொரு மக்களும் 25,000 கொடுத்தா தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லுங்க, இல்லாட்டா ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லுங்க. அதே மாதிரி இவர் சொன்ன உடனே அந்த மக்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, நாங்க நினைச்ச மாதிரியே சொல்றாங்க, 20,000 கொடுக்கும்போது எப்படியா மனசு மாறி மற்றவங்களுக்கு ஓட்டு போடுறது, அதுல 20,000 கொடுக்கும்போது நான் எப்படி அவங்களுக்கு ஓட்டு போடாம இருக்க முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு ராம்சரண் சொல்றான், உங்ககிட்ட வாக்குறுதி கொடுக்குறாங்க இல்லையா, அதை அவங்க நிறைவேற்றுறாங்க இல்லையா, அவங்க பொய் சொல்லி உங்களை ஏமாத்தும் போது நீங்க ஏன் 20,000 பணத்தை வாங்கிட்டு வேற ஒரு கட்சி நல்ல கட்சிக்கு நீங்க ஓட்டு போடக்கூடாது, ஓட்டு போடுங்கன்னு உடனே அதே மாதிரி ஓட்டு போட்டு மக்கள் இந்த ஆளுங்கட்சி எஸ்.ஜே. சூர்யாவை தோக்கடிக்கிறாங்க. கடைசியில என்ன ஆகுதுன்னா, இவர் எலெக்ஷன் கமிஷனருக்கு தகுதி இல்லை, இவருடைய அப்பா அம்மா வேற ஆள், இவர் பொய் சொல்லி இங்க வந்துட்டாரு அப்படின்னு சொன்னோம்னா டிஎன்ஏ டெஸ்ட் நடத்துறதுக்கு ஏற்பாடு நடக்குது. அவங்க அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்க அம்மாட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி நாட்டை காப்பாற்றணும்னா வேற வழியே இல்லாம நீ தான் உதவி செய்யணும்னு. அவங்க அம்மா என்ன பண்றாங்க, ஹோம்ல இருந்தவங்க தப்பிச்சு போய் ஒரு ஆசிட்ல விழுந்து தன்னுடைய ரத்தமோ நகமோ சதையோ கிடைக்கக்கூடாது, முடியோ கிடைக்கக்கூடாதுன்னு ஆசிட்ல விழுந்து செத்து கரைஞ்சு போயிடுறாங்க. இப்ப ராம் சரணை ஓட்டு போடுற சமயம் நடக்குது. எலெக்ஷன்ல உள்ள புந்து எல்லாம் கள்ள ஓட்டு போடுறாங்க. எல்லா திருட்டு பசங்களுக்கும் கள்ள ஓட்டு போடுறவங்களுக்கு கையை மைய அழிச்சுட்டு இன்னொரு மைய வைக்கும்போது விஷம் கலந்த மைய வச்சுறாங்க. கையெல்லாம் வந்து புஷ்னு வீங்கி போயிடுது. கண்டிப்பா அப்படிதான் செய்யணும் கள்ள ஓட்டு போடுறவங்களுக்கு. கடைசியில் அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ண உடனே ஓட்டு எண்ணிக்கை நிறுத்த மிகப்பெரிய ஃபைட்டு நடக்குது. அடிச்சு நொறுக்க போறாங்க. அங்கே மிகப்பெரிய சண்டை நடக்குது. அருமையா இருக்கு. ஜேசிபியை வச்சு வர ஆயிரக்கணக்கான பேர்களை அடிச்சு தூக்குறாங்க. உண்மையில இப்படிதான் பண்ணணும். பண்ணின உடனே ஓட்டு எந்திரத்தை உடைக்கக்கூடிய முடிவு ஸ்டாப் பண்ணப்படுது. ராம் சரண் மீண்டும் முதலமைச்சர் ஆகிறாரு. இதோட படம் முடியுது. இதுல ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், ஓட்டுக்கு காசு கொடுத்தா வாங்காதீங்கன்னு சொல்லாதீங்க. ஏன்னா நம்மளை வச்சு ஏமாத்துற இந்த வருமானத்தை நாமளே பிடுங்கணும். 5000 ரூபாய்க்கு 50,000 ரூபாய் கேளுங்க, அப்பதான் கொடுத்தேன்னு சொல்லுங்க. காசு கொடுத்தனா வாங்கிட்டு எவன் காசு கொடுக்கலையோ அவனுக்கு ஓட்டை போட்டுட்டு போங்க. இதைத்தான் நானும் செஞ்சேன் கடந்த எலெக்ஷன்ல. நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டேன், சரியா? அதே போல காசு ஓட்டுக்கு வாங்குறது தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம கிட்ட கொள்ளையடிச்ச பணத்தை இந்த 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி திருப்பி தராங்க. எதுக்கு? ஏமாத்துறதுக்கு. இந்த ஆட்டுக்கு புல்லை காட்டி அப்படியே ஆடை கூட்டிட்டு போவான். ஆடு புல்லு காசு அப்படி அப்படியே புல்லு தின்னும். தின்னவனை கட்டி போட்டு ஒரே வெட்டை வெட்டி பிரியாணி போட்டு தின்னுவானுங்க. ஆடுதான் மக்கள் இதைத்தான் பண்ணிக்கிட்டு வராங்க. பண்ணின உடனே ராம் சரண் முதலமைச்சர் ஆயிடுறாரு. இதுல நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. மலைகளை உடைக்கிறது எப்படி ஸ்டாப் பண்றது, கள்ள ஓட்டு போடுறது எப்படி தடுக்கிறது, எலெக்ஷன் ஒழுங்கா எப்படி நடத்துறது, எப்படி எலெக்ஷனுக்கு பணம் கடத்தப்படுது, எப்படி கொடுக்கப்படுது, நல்ல விஷயம் நல்லா சொல்லியிருக்கிறார் சங்கர். உண்மையில பிரம்மாண்டமான படைப்பு. இந்த காலத்துல ஒவ்வொரு மக்களும், இந்திய குடிமக்களும் மொழிபெயர்த்து பார்க்க வேண்டிய அருமையான படம். இதை பார்க்கணும். கடைசியில ராம் சரணே முதலமைச்சர் ஆயிடுறாரு. அவர் வந்த உடனே இலவச மருத்துவம் வழங்கப்படுது. எல்லாம் வேன்ல போறாங்க, எல்லா மருத்துவத்தை கொடுக்குறாங்க. கல்வி சாலைகள் இலவசமா கல்வி கொடுக்கப்படுது. நம்ம என்னென்ன நினைச்சோமோ அது இந்த படத்துல அப்படியே செயலாக்கம் காட்டியிருக்கிறாரு. இந்த படத்தை நிறைய பேர் குறை சொல்ற, குற்றம் சொல்றான். அது ஏன்னு எங்களுக்கு தெரியல. ஒருவேளை சங்கரை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு பணம் வாங்கிட்டு பேசுறாங்களான்னு எனக்கு தெரியல. இந்த படம் ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய அருமையான படம், தி GAME CHANGER. இந்த படத்தை எல்லாரும் கண்டிப்பா பார்க்கணும். சங்கருக்கு வாழ்த்துக்கள். எவன் சொல்றதையும் கேட்காதீங்க விமர்சனம், நான் சொல்றதை கேளுங்க. நான் யார்கிட்டையும் காசு வாங்கல, உண்மையா நேர்மையா நான் சொல்றேன். GAME CHANGER படம் அனைவரும் பார்க்கணும். இப்பதான் நான் படத்தை பார்த்து முடிச்சுட்டு இந்த விமர்சனத்தை கண்டிப்பா போட்டே ஆகணும்னு போடுறேன். படத்தை எல்லாரும் போய் பாருங்க, அதுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.